வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ வந்திருக்கிற ஏரியா வந்துட்டு துபாயில் புர்ஜ் கலிபா. இது இப்போ வந்துட்டு வீக்கெண்டு தேர்ஸ்டே நைட்டில் நான் இங்கே வந்திருக்கிறேன். பாருங்கள், எனக்கு பின்னாடி எவ்வளோ மக்கள் வந்துட்டு இந்த ஏரியாவை சுற்றி பார்க்க வந்திருக்கிறாங்க. நான் புர்ஜ் கலிபா உள்ளே போயிட்டு ஒரு வீடியோ போடுறதை விட வெளியில் அந்த நைட்டு வியூ வந்துட்டு எப்படி இருக்கும் நம்மளோட வியூவர்ஸுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி தான் நான் அந்த ஏரியாவுக்கு வந்திருக்கிறேன். பாருங்கள், எனக்கு பின்னாடியெல்லாம் எவ்வளோ விதமான மக்கள் இருக்கிறாங்க. அதே நேரம் இந்த பாருங்கள், அந்த லைட்டெல்லாம் எவ்வளோ அழகாக ஜெகஜோதியாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் புர்ஜ் கலிபாவோட ஃபுல் டீட்டெயிலும் சொல்கிறேன். இந்த நைட்டு வியூவும் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த ஏரியாவையும் சுற்றி காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். புர்ஜ் கலிபா வந்துட்டு திறக்கிறதுக்கு முன்னாடி புர்ஜ் துபாய்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. துபாயில் உள்ள ஒரு மிக உயரமான வானளாவிய கட்டடம் தான் புர்ஜ் கலிபா. இந்த கட்டடம் வந்துட்டு எட்நூற்றி இருபத்தொம்போது புள்ளி எட்டு மீட்ரு, அதாவது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு அடி உயரம் கொண்டது, அல்லது அரை மைலுக்கு கூட இருக்கும்னு சொல்கிறாங்க அந்த பில்டிங்கு. அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய பில்டிங்குன்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் முதல் உலக சாதனை படைத்தது தைவே ஒன் ஜீரோ ஒன்று பில்டிங்கு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் உலகத்திலே மிக உயரமான கட்டண கட்டடம்னு சொல்லி சாதனை படைச்சிருக்கிறது இந்த பில்டிங் தான். இந்த பில்டிங்கோட மதிப்பு வந்துட்டு you US dollar, அதாவது அமெரிக்கன் டாலர் வந்துட்டு one point five billion dollar வந்துட்டு இந்த பில்டிங்கை கட்டுறதுக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்துட்டு எவ்வளோ டூரிஸ்ட் வர்றாங்க பாருங்கள் இந்த பில்டிங்கை வந்து சுற்றி பார்க்குறதுக்கு. அதாவது டே டைமும் வர்றாங்க, நைட் டைமும் வர்றாங்க. இப்போ இந்த வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லு க்ரௌடு தான். புர்ஜ் கலிபானா உலக லெவலில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது துபாயோட ஒரு லேண்ட்மார்க்கு. அதே நேரம் டூரிஸ்ட் அட்ராக்ஷனும் கூட. இந்த ஏரியாவுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு மெட்ரோ இருக்குது, அதே மாதிரி டாக்ஸி இருக்குது, லோக்கல் பஸ்ஸெல்லாம் இங்கே வர்றதுக்கு இருக்குது. புர்ஜ் கலிபா பில்டிங்கில் நிறையா சினிமா ஷூட்டிங்கெல்லாம் இங்கே நடந்திருக்குது. கண்டிப்பாக துபாயில் வேலை செய்கிறவங்களோ இல்லை இங்கே துபாய்க்கு விசிட் வர்றவங்களுக்கெல்லாம் இந்த ஏரியா வந்துட்டு ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஏரியா.